தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சுற்றுலா பணியாளர்கள் எண்ணிக்கையால் சவுதியில் ஹோட்டல் ஆக்கிரமிப்பு 63% உயர்வு. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சவுதி அரேபியாவின் ஹோட்டல் அறை ஆக்கிரமிப்பு 63% உயர்ந்துள்ளது. இது 2024 இதே காலத்துடன் ஒப்பிடுகையில் 2.1% அதிகம். சர்வீஸ் செய்யப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு ஆக்கிரமிப்பு 50.7% குறைந்துள்ளது. ஹோட்டல்களின் சராசரி அறை விலை 3.4% குறைந்து 477 ரியால் ஆனது. அடுக்குமாடி விடுதிகள் 7.2% உயர்ந்து 209 ரியாலை எட்டியது. ஹோட்டல்களில் விருந்தினர் தங்கும் காலம் 4.1 இரவுகள் என்றே நிலைத்திருந்தது. ஆனால் மற்ற வசதிகளில் இது 2.1 இரவுகளாக குறைந்தது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சவுதி அரேபியாவின் சுற்றுலாத்துறையில் 9.8 லட்சம் பேர் பணியாற்றினர். இதில் 24.8% சவுதி நாட்டினரும் 75.2% வெளிநாட்டினரும் உள்ளனர். ஆண்கள் 86.8% மற்றும் பெண்கள் 13.2% என பணியாளர் பகிர்வு உள்ளது. மொத்த தேசிய வேலைவாய்ப்பில் சுற்றுலாத்துறை கடந்த ஆண்டை விட சிறிது குறைந்து 5.4% பங்கை கொண்டுள்ளது.